சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
நமக்கு முன்னோடினவரும் நமக்கு முன்மாதிரியாக இருப்பவரும் நமக்கு முன் செல்பவருமாய் இருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பரலோக தகப்பனாக நம்முடைய தேவாதி தேவன் அவருடைய சமூகத்தின் ஆசீர்வாதங்களோடு கூட உங்களை வாழ்த்தி, நீங்கள் ஊழியத்தை செய்யும்படியான ஒரு தரிசனத்தை ஆவியானவர் உங்களுடைய இருதயங்களை வைத்து, ஒரு நபராக இருக்கலாம், சில நபர்களாக இருக்கலாம், பல நபர்களாக இருக்கலாம், பத்து பேராக இருக்கலாம், நூறு பேராக இருக்கலாம், ஆயிரம் பேராக இருக்கலாம், கோடிக்கணக்கான ம தே மக்கள் நிறைந்த தேசங்களிலே நம்மை பயன்படுத்த வேண்டும். அறுவடை மிகுதி, ஆட்களோ கொஞ்சம் என்று சொன்னாரே, அந்த வார்த்தைக்குரிய வெளிச்சத்திலே நீங்கள் கிறிஸ்துவை பிரதிபலிக்கிற ஒரு ஊழியத்தை செய்கிற ஊழியராக தேவன் உங்களை பார்க்கிறார். அந்த அங்கீகாரத்தை அவர் தருகிறனாலே நீங்கள் அதை பெற்றுக்கொண்டு ஊழியம் செய்ய முன்வர வேண்டும் என்ற தரிசனத்தோடு கூட நாம் இந்த பூமியிலே ஊழியம் செய்கிறதுக்கான வாஞ்சை, ஊழியம் செய்வதற்கான அந்த ஆர்வம், ஊழியம் செய்வதற்கான அந்த தரிசனம், ஊழியம் செய்வதற்கான அந்த தேவ சித்தத்தை குறித்த நோக்கத்தை சரியாய் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த கிறிஸ்தவ ஊழியத்தின் மாதிரியை குறித்து உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். நம்முடைய ஊழியத்திற்கு திறவுகோல் வார்த்தையாக இருப்பது எதுவென்றால் குணாதிசயம் அல்லது சுபாவம். சுபாவங்கள் மாறாமல், நம்முடைய குணாதிசயத்திலே ஒரு நற்காரியங்கள் வெளிப்படாமல் நாம் ஊழியம் செய்கிறோம் என்று சொல்வதில் எந்த விதமான அர்த்தமும் தேவனுக்கு மகிமை செலுத்துவதற்கு ஏதுவாக இருக்காது. நமக்கு வேண்டுமென்றால் என் ஊழியம் வளருது, என் ஊழியத்தில் நிறைய மக்கள் வர்றாங்க, என் ஊழியத்தின் மூலமாக நிறைய பேர் ஆசீர்வதிக்கப்படுறாங்க, என் ஊழியத்தின் மூலமாக நிறையா விரிவாக்கம், பலர் பாராட்டுகிறார்கள் என்றெல்லாம் சொல்லிக் கொடுக்க. ஆனால் நம்முடைய குணாதிசயங்கள், நம்முடைய சுபாவங்கள் கிறிஸ்துவை பின்பற்றுகிறோம் என்பதற்கான, பிரதிபலிக்கிறோம் என்பதற்கான சாட்சியை வெளிப்படுத்தவில்லை என்றால் நாம் ஊழியம் செய்வது தேவ ராஜ்யத்துக்கு நன்மைக்கு ஏதுவான ஒன்றாக இருக்காது. நமக்கு வேண்டுமென்றால் அது பெரிய ஆசீர்வாதமாக இருக்கலாம், நாம் ஒரு சந்தோஷத்தோடு வாழ்கிற இருக்கலாம். ஆண்டவர் சொல்றார், எபிரேயர் ஒன்று ஒன்று முதல் மூன்று வசனத்திலே, இந்த பூமியிலே ஊழியம் செய்த பொழுது இயேசு கிறிஸ்து அவர் எப்படிப்பட்டவராய் இருந்தார், அவர் என்ன செய்தார், அதை வெளிப்படுத்துகிற சிறந்த காரியத்தை சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். இப்போ நாம் இந்த இயேசு கிறிஸ்துவுக்காக ஊழியம் செய்யும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்பதை அது நமக்கு வெளிப்படுத்தும். பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் தீர்க்கதரிசிகள் மூலமாக பிதாக்களுக்கு திருவுளம் பற்றின தேவன் இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றினார். இவரை சர்வத்துக்கும் சுதந்திரவாளியாக நியமித்தார். இவரை கொண்டு உலகங்களையும் உண்டாக்கினார். இவர் அவருடைய மகிமையின் பிரகாசமும் அவருடைய தன்மையின் சொரூபமாய் இருந்து சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குகிறவராய் தம்மாலே தாமே நம்முடைய பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பை உண்டு பண்ணி உள் உன்னதத்தில் உள்ள மகத்துவமானவருடைய வலது பாரிசத்திலே உட்கார்ந்தார். ஒரு நீண்ட வசனம் போல காணப்படலாம். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்த பொழுது எப்படிப்பட்டவராய் இருந்தார், அவரை பார்க்கிற பொழுது அவர் மூலமாய் வெளிப்படுத்தப்பட்ட காரியங்கள் என்ன என்பதை குறிக்கிற அந்த கடைசி வசனத்தில் பாருங்கள். இவர் அவருடைய மகிமையின் பிரகாசமும் அவருடைய தன்மையின் சொரூபமாயிருந்தார். இந்த வார்த்தையை தான் அடுத்த முறை நான் விளக்க விரும்புகிறேன். இந்த வார்த்தையை நீங்கள் சற்று யோசித்து நிதானித்து படித்து அதில் இருக்கிற அர்த்தங்களை அப்படியே உள்ளுக்குள்ளே கொண்டு வந்து தியானிக்க வேண்டும் என்று உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். கர்த்தர் உங்களோடு கூட பேசுவாராக. ஒவ்வொரு நாளும் எங்களை நடத்துவதற்கு உம்முடைய வார்த்தையை தருகிறவர், வார்த்தையின் வழியாக எங்களோடு பேசுகிறவர், வார்த்தையின் வழியாக பேசுவதற்கு எங்களுக்குள் இருக்கிற ஆவியானவரை கொடுத்து உறுதிப்படுத்துகிற கற்றுக் கொடுக்கிற வேலை செய்கிறவரே, உங்கள் அன்பு பிரசன்னத்தில் நம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். நாங்கள் இயேசுவை பார்க்கிற பொழுது இயேசு எப்படிப்பட்ட காரியத்தை உடையவராய் வாழ்ந்தாரோ அதை நாங்கள் அறிந்து கொண்டு இந்த இயேசுவை பிரதிபலிக்கிற காரியத்துக்கு உரிய ஒரு தரிசனம் ஊழியத்தின் பாதையில எங்கள் எல்லாருக்கும் உண்டாவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். உடைய பிள்ளைகளை எழுப்பி பயன்படுத்தும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.